Hello friends, welcome to Nivisha Samayal. இன்றைக்கி நம்ம திருவையாறு ஸ்பெஷல் அசோகா அல்வா தாங்க செய்ய போகிறோம். இந்த அல்வா செய்கிறது ரொம்ப ஈஸிங்க, ஆனால் ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வாங்க இந்த அல்வா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு, அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. ஒரு கப்பு பாசிப்பருப்புக்கு 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு இதை குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. நான் குக்கரில் டைரெக்டாக வைக்காமல் ஒரு பாத்திரத்தில் வச்சு வைக்கிறேன். மூடி போட்டு மூடிட்டு இதை ஒரு 4 விசில் விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நமக்கு பாசிப்பருப்பு நல்லா வெந்துடுச்சு. அதை நல்லா கடைஞ்சிட்டு எடுத்துக்கோங்க. நல்லா மசிச்சுடுங்க. பருப்பு அதில் இல்லாமல் நல்லா மசிச்சுட்டு எடுத்துக்கோங்க. இப்போது நான் ஒரு கடாய் போட்டுட்டு அதில் நெய் சேர்த்துக்கோங்க. ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்துட்டு அது கூட முந்திரி பருப்பை பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. முந்திரி பருப்பை வறுத்துட்டு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. இப்போது அதில் இருக்கிற நெய்யில் 1/4 கப் அளவுக்கு கோதுமை மாவை நல்லா வறுத்துட்டு எடுத்துக்கோங்க. வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்துடுங்க மாவை. கோதுமை மாவை நல்லா வறுத்துட்டு அது கூடவே நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற பாசிப்பருப்பை அது கூட சேர்த்துக்கோங்க. பாசிப்பருப்பையும் சேர்த்துட்டு கோதுமை மாவு பாசிப்பருப்பு ரெண்டுத்தையும் நல்லா கலருங்க. இது கொஞ்சம் திக்காக வர வரைக்கும் இதை நல்லா கலந்து கொடுங்க. நம்ம ஊற்றிருக்கிற நெய்யிலே இதை நல்லா கலந்து விடுங்க. நமக்கு நல்ல வாசனையாக இருக்கும். இப்போ திக்காக ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு திக்காக ஆனதுக்கப்புறம் இது கூட நம்ம ஜீனி சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு பாசிப்பருப்புக்கு 1.5 கப் அளவுக்கு சுகர் எடுத்துக்கோங்க. அது கூடவே ஃபுட் கலர் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நான் ரெட் கலர் எடுத்திருக்கேன். இந்த ஜீனி கூடயே அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். அடுப்பை மிதமான தீயில வச்சுக்கோங்க. நம்ம ஜீனி போட்டிருக்கிறதுனால திரும்பவும் நமக்கு இலகி வரும். இது நல்லா நமக்கு அல்வா பதத்துக்கு திரண்டு வர வரைக்கும் இதை நம்ம நல்லா கலந்து கொடுங்க. இப்போது இது கூட நம்ம இன்னும் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கோங்க. இன்னொரு 4 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. மொத்தமாக நான் ஒரு அரை கப் அளவுக்கு நெய் எடுத்திருக்கேன். ஒரு கப்பு பாசிப்பருப்புக்கு அரை கப் அளவு நெய் எடுத்திருக்கேன். நெய்யை கொஞ்சம் கொஞ்சமாக அது கூட சேர்த்துக்கலாம். இப்போ நமக்கு பாத்திரத்தில் ஒட்டாமல் நல்லா அல்வா மாதிரி திரண்டுட்டு வருது. இந்த அளவுக்கு நம்ம நல்லா கிண்டி எடுக்கணும். இப்போ இது கூட நம்ம வறுத்து வச்சுருக்கிற முந்திரி பருப்பை இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே வாசனைக்கு கொஞ்சம் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க.
இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நமக்கு அல்வா ரெடி ஆயிடுச்சு. பாசிப்பருப்பு கோதுமை மாவும் சேர்த்து செஞ்சதுனால இந்த அல்வா ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. ஆனால் ரொம்ப குயிக்காக செஞ்சிடலாம். பிகினர்ஸ் கூட இந்த அல்வாவை ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். கரண்டியில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் வந்து உழுது பாருங்கள். வாயில் போட்டோம்னா அல்வா கரைஞ்சி போயிடும். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த அல்வா ரெசிப்பியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் NIVISHA_samayalுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.